கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே இந்த மார்க்கம் எது இந்த மார்க்கத்தில் எதை கடைபிடிக்க வேண்டும் என்பதை நபிகள் சல்லல்லா உலகம் அவர்கள் சொல்லி சென்று விட்டார்கள் அதற்கு பிறகு இந்த மார்க்கத்தில் ஒன்றை கூட்டுவதற்கும் ஒன்றை குறைப்பதற்கும் யாருக்கும் அதிகாரம் இல்லை நபிகள் நாயகம் சொல்லாத ஒன்றை மார்க்கம் என்று ஒருவர் கடைபிடிப்பாளரையானால் மார்க்கம் என்று மக்கள் மத்தியில் ஒருவர் பரப்புவாரையானால் மார்க்கம் என்று மக்கள் மத்தியில் ஒருவர் நடைமுறைப்படுத்தி காட்டி மக்கள் மத்தியில் பிரபலப்படுத்துவாரையானால் அவர் தன்னுடைய தங்குமிடத்தை நரகத்தில் தான் அமைத்துக் கொள்கிறார் நபிகள் நாயகம் வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் நான் சொல்லாத ஒன்றை மார்க்கம் என்று சொல்லக்கூடியவன் தங்குமிடத்தை நரகத்தில் அமைத்துக் கொள்ளட்டும் என்று சொன்னார்கள் இன்று முஹர்ரம் என்கின்ற பெயரில் இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய அனாச்சாரங்களை பார்க்கிறோம் தீமிதிக்கிறார் பஞ்சா தூக்குகிறார்கள் என்று நெஞ்சில் அடித்துக் கொள்கிறார்கள் யார் சொன்னது நபிகள் நாயகம் அலையம் யாருக்காக நெஞ்சில் வைத்துக் கொண்டார் ஒப்பாதை வைக்க கூடாது என்று சொன்னார் யாருக்காக தீமிதித்தார் அரியாவை கால வழக்கங்களினுடைய காலுக்கு கீழ் போட்டு மிதிக்கிறேன் என்று சொன்னார் எந்த பஞ்சாவை தூக்கிச் சென்றார் காபத்துள்ளாவில் இருந்த சிலைகளை எல்லாம் போட்டு உடைத்தார் இப்ராஹிம் அவர்களுடைய சிலைகளை இஸ்மாயிலுடைய சிலைகளை அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தில் இருந்து கொண்டு மார்க்கத்திற்கு முரணான காரியங்களை ஒரு கூட்டம் செய்து கொண்டிருக்கிறது அல்ல அவர்களை பாதுகாக்க வேண்டும் நரக நெருப்பை நோக்கி அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் தீமிதிக்கவில்லை அவர்கள் நரக நெருப்பை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் நரக நெருப்பு என்பது மிகவும் கொடூரமானது நீங்கள் இங்கே மிதிக்கக்கூடிய தீயினுடைய வெப்பத்தை உங்களால் தாங்கிக் கொள்ள முடியும் ஆனால் நரக நெருப்பு என்பது சுட்டிருக்கும் உங்கள் தோள்களை கருக்கும் உங்களுடைய உள்ளங்களை கசுக்கி பிழியும்